Hi friends, welcome to KT Ammu channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோங்கன்னா ரேர் கலெக்ஷன் ஃப்ரூட் பிளான்ட்டு தாங்க. எல்லாமே டெராஸ் கார்டனில் வைக்கக்கூடிய ஃப்ரூட் பிளான்ட் தாங்க. மாடி தோட்டத்தில் நீங்கள் ஈஸியாக க்ரோத் பண்ணுற அளவுக்கு இந்த பிளான்ட்டுங்கெல்லாம் ஒரு குவாலிட்டியில் நல்ல பெஸ்ட்டான குவாலிட்டியில் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க கண்டிப்பாக மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா பிளான்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃபீட் 4 ஃபீட் அபோவ்லேயே இருக்குது. எல்லாமே பிளான்ட்டோட வெரைட்டியை பொறுத்து உங்களுக்கு ஹைட்டும் அதே மாதிரி குவாலிட்டி வருங்க. எப்போ எப்போ ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் வரும்னு நாங்கள் வீடியோவிலே தெளிவாக சொல்லிடுவோங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா அமலாங்க, ரெட் கலர் காட்டு நெல்லின்னு வெரைட்டி. இதிலே நம்மக்கிட்ட வந்து நார்மல் காட்டு நெல்லி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரெட் கலர் காய் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி லீஃப் பாருங்கள், இது என்ன ரெட் கலரில் இருக்குது அதே மாதிரி தான் காயும் உங்களுக்கு மேலே தோல் வந்து ரெட் கலரில் இருக்கும். இது துளிர் விடும் போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வரைக்கும் ரெட் கலராக இருக்கும். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலர்லாம் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறைய பேருங்க இது ரெட் கலர் காட்டு நெல்லியா இல்லை நார்மல் வெரைட்டியை கொடுத்துட்டீங்க அப்படின்னு கேட்பீங்க. வீடியோவிலே நான் தெளிவாக சொல்லியிருக்கேன் பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா புது துளிரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்கும். கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலராக தான் லீஃப் இருக்கும். இதே நார்மலில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து க்ரீன் கலரில் இருக்கும். புது துளிர் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். ஃபுல்லாகவே க்ரீனாக தான் இருக்கும். இது ரெட் கலரில் வரும். இது எந்த மாதிரி பாட்டில் வைக்கலான்னா ஒரு 20 இன்ச்சு ட்ரம்மில் இந்த மாதிரி ரீபேக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் வச்சு மாடி தோட்டத்தில் க்ரோத் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எப்போ இந்த மாதிரி காட்டு நெல்லி வாங்கினாலுமே 2 பிளான்ட்டாக வைங்க. ஏன்னா அப்போ தான் காய் வந்து உங்களுக்கு காய் வைக்கும். ஏன்னா மகரந்த சேர்க்கை இந்த காட்டு நெல்லியை பொறுத்த வரைக்கும் மகரந்த சேர்க்கை 2 நெல்லி செடியாக வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு காய் வைக்கும். ஸோ இது கிராஃப்டட் பிளான்ட்டு தாங்க. அங்கே பாருங்கள், இங்கே கிராஃப்டிங் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ஒரு பிளான்ட்டு கூட எடுத்து வச்சுக்காங்க. ஸோ இதுக்கு எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணுன்னா ஒரு ரெட் சாயிலு, ஆட்டேரு மாட்டேரு, இது உங்கள்கிட்ட ஆட்டேரு இருந்தால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க மண்ணோட. இல்லை எங்கள்கிட்ட மாட்டேரு இருக்குன்னா அதுவுமே கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி பிளான்டேஷன் பண்ணிக்கோங்க, பேக் பண்ணிக்கோங்க. ஸோ டெய்லியுமே தண்ணி ஊற்றணுங்க. நீங்கள் வச்சுருக்கிற பிளான்ட்டுக்காக இருக்கட்டும், இல்லை நீங்கள் இப்போது புதுசாக பிளான்டேஷன் பண்ணுறீங்கன்னாலையும் டெய்லியும் ரெகுலராக நீங்கள் வந்து தண்ணி ஒன்ஸ்னாலே ஊற்றணும். பாருங்கள், நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. வேணுன்றவங்க இந்த பிளான்ட்டை வந்து புக் பண்ணிக்கோங்க. ரெட் கலர் காட்டு நெல்லிங்க. இது ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ரூட் பிளான்ட்னே சொல்லலாம். இது தோட்டமாக வைக்கிறவங்களும் வைக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஃப்ரூட்டே ஒரு மிராக்கலாக இருக்கும். ஏன்னா எந்த புளிப்பு சாப்பிட்டாலுமே இந்த பழத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் ஒரு காரமான பொருளை சாப்பிட்டாலும் ஒரு புளிப்பான பொருளை சாப்பிட்டாலுமே உங்களுக்கு சாக்லேட் மாதிரி இனிக்கும். இது பாருங்கள் எவ்வளோ புஷ்ஷியாக இருக்குன்ட்டு. இது ஒரு சிங்கிள் பிளான்ட்டு தாங்க காமிக்கிறேன். பெரிய பிளான்ட்டு, இதுவும் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு பாருங்கள். ஃப்ளவரோடு எங்ககிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு தாங்க. பெரிய பிளான்ட்டு. நீங்கள் வந்து டெரஸ் கார்டன் வாங்கி வைக்கிறன்றவங்க இந்த மாதிரி பிளான்ட்டு செலக்ட் பண்ணிக்கலாம். அதுவும் சுகர் பேஷண்ட் இருக்கவங்க இந்த பழத்தை வந்து சாப்பிட்லாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னசாக இருக்கும். ஃப்ரூட்டை பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் மாதிரி இருக்கும். ரெட் கலர் அங்கே பாருங்கள், ஃப்ரூட் இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி உள்ளே வந்து சீட்ஸ் இருக்கும். சின்னசாக ஒரு கருப்பு கலரில் சீட்ஸ் இருக்குங்க. இது மாதிரி தான் பழம் இருக்கும். எல்லாத்துலேயுமே பூவோடு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இது டேரெக்டாக சன்லைட்டில் வைக்கலாங்க. அதே மாதிரி டெரஸ் கார்டன்லேயும் வச்சு க்ரோத் பண்ணிக்கலாம். இது எப்படி ரொம்ப ஹைட்டாக போகும்னா ஒரு 5 ஃபீட் ஹைட் வரைக்குமே நல்லா க்ரோத் ஆகுங்க. இது நல்லா புதர் டைப்பில் வளரும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒரு பிளான்ட் எடுத்து வச்சு காமிச்சா எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. ரொம்ப புதர் டைப்லலாம் வராது, மீடியமாக வருங்க. நெக்ஸ்ட்டு என்ன ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா இது ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ரூட் தான். இது பார்த்தீங்கன்னா பிளாக் சூரியனம்ங்க. இது பழம் பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லி மாதிரி இருக்கும். பிளாக் கலர் நல்லா சூப்பராக இருக்கும். நெல்லினா நெல்லி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேப்பில் இருக்கும். இந்த பிளாக் சூரியனம் செடி வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நல்லா பாருங்கள், சிங்கிள் பிளான்ட் தான். இது எவ்வளோ புஷ்ஷியாக இருக்குது பாருங்கள். இதுவுமே ஒரு 20 இன்ச்சு பாட்டில் இல்லைன்னு 16 இன்ச்சு பாட்டில் இது மாதிரி வச்சு க்ரோத் பண்ணிங்கன்னா நல்லா க்ரோத் ஆகும். இதே மாதிரி மாடி தோட்டத்துலேயும் வச்சு க்ரோத் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்குது. நிறைய பிளான்ட் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். அதே ரெட் கலர் சூரியனம் செடி எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. செடி வெரைட்டியில் நிறைய எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக நல்லா பாருங்கள். இது மாதிரி புது லீஃப் விட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாகவே இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குடம்புளிங்க. குடம்புளி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி சைடு, கேரளா சைடெல்லாம் புளிக்கு நம்ம சைடில் வந்து புளி யூஸ் பண்ணுவாங்க. கன்னியாகுமரி கேரளா சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குடம்புளி தான் குழம்புக்கு யூஸ் பண்ணுவாங்க, மீன் குழம்புக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பழமாகவும் கிடைக்கும், பழமாகவும் சாப்பிடுவாங்க. நல்லா ட்ரை பண்ணி உலர வச்சு புளி மாதிரி கருப்பு கலரில் மாறி அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு, கிராஃப்டட் பிளான்ட்டுங்க அவைலபிள். நல்லா புஷ் டைப்பில் இருக்குது. வேணுன்றவங்க இந்த பிளான்ட்டை புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு மரம் மாதிரி வளரும். நம்ம டெரஸ் கார்டன்லேயும் வச்சு நல்லா க்ரோத் பண்ணிக்கலாம்.
எல்லா பிளான்ட்டுமேங்க ரெட் சாயிலு. ரொம்ப எங்களால் அடிக்கடிக்க தண்ணி ஊற்ற முடியாது, டெய்லியும் ரெகுலராக ஊற்ற முடியாதுன்றவங்க கோகோபீட் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி, ரெட் சாயிலோட கோகோபீட் மிக்ஸ் பண்ணி நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெகுலராக ஊற்ற முடியாதுன்றவங்களுக்கு தான் இந்த ஒரு டிப்ஸுங்க, கோகோபீட் மிக்ஸ் பண்ணி. அதே இல்லை நாங்கள் ரெகுலராக ஊற்றுறோங்க, தண்ணி ஊற்றுறோன்றவங்க நீங்கள் நான் ரெட் சாயிலே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ரெட் சாயில் போய் 20 இன்ச் பாட்டோ இல்லை 25 அந்த ட்ரம்முங்களை பெரிய ட்ரம்மு வச்சுட்டிங்கன்னா நல்லா க்ரோத் ஆகும். டெராஸ் கார்டனில் வச்சு க்ரோத் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டு தாங்க குடம்புளி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ரூட்டுன்னே சொல்லலாம். இதோட லீஃபே பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி வடிவத்தில் இருக்கும் பாருங்கள். இந்த லீஃபு நல்லா ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும் லீஃபு. இது பார்த்தீங்கன்னா கொய்யா தாங்க. இது கொய்யா லீஃப் மாதிரியே இருக்காது பார்க்க. இது வந்து ஸ்ப்ரிங் கொய்யான்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னசாக தான் வைக்கும், மினி கொய்யா மாதிரி தான் வைக்கும். ஆனால் ஃப்ரூட் நல்லா டேஸ்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே நம்மக்கிட்ட ஃப்ளவரோடே அவைலபிளாக இருக்குது. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃப்ளவர் எடுக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது காய் வைக்க நல்லா புஷ் டைப்பில் வளரும், சூப்பராக நல்லா க்ரோத் ஆகுதுங்க. நாங்கள் வந்து இந்த பிளான்ட்டை பிளான்டேஷன் பண்ணியிருக்கோங்க, நிலத்துல பிளான்டேஷன் பண்ணியிருக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்குது. ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கூட நாங்கள் போட்டு இருப்போங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இந்த பிளான்ட்டு டெராஸ் கார்டனில் வச்சு நல்லா க்ரோத் பண்ணிக்கலாம். இதுவுமே ஒரு 20 இன்ச்சு ட்ரம்மில் இது மாதிரி வச்சுக்கோங்க, நல்லா சூப்பராக க்ரோத் ஆகும். ஸோ இது ஒரு பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இது மாதிரி பிரான்ச்சஸோடு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் கொய்யான்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இருந்து ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் தாங்க இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு exotic fruit plant, rain forest ப்ளம்முங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பெரிய பிளான்ட்டு அவைலபிளாக இருந்துச்சு, இப்போ ஸ்டாக் இல்லை. இந்த பிளான்ட்டு இந்த ஒரு 2 அடி இருக்குது, நல்லா புஷ் டைப்பில் இருக்குது. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரூட் எப்படி இருக்குன்னா நாவப்பழம் ஷேப்பில் தாங்க இருக்கும், நல்லா பிளாக் கலரில் இருக்கும். இதுவுமே நல்ல ஒரு பழம் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ஒரு பாட்டில் 16 இன்ச் பாட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா எப்போனா ஒன் இயர்க்குள்ளே உங்களுக்கு எப்போனாலும் ஃப்ரூட் எடுக்கும். இதுவுமே டெரஸ் கார்டனில் வச்சு க்ரோத் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டு தாங்க. உங்களுக்கு வேணால் எடுத்து வச்சு காமிக்கிறோம் சிங்கிள் பிளான்ட்டாக. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா புது ஃப்ரெஷ்ஷாக புஷ் டைப்பில் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம் இந்த பிளான்ட்டு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யாங்க. இது என்ன கலர்னு பார்க்குறீங்களா? எல்லோ கலர் ஸ்ட்ராபெரி கொய்யா. இது பார்த்தீங்கன்னா கொய்யா பழம் தாங்க. இது லீஃபும் இதுவும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். இது நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்கும். கொய்யா லீஃப் மாதிரியே இருக்காது, நல்லா ஷைனிங்காக இருக்கும். இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள். இது எப்போனா 6 மந்த்க்குள்ளே உங்களுக்கு இப்பயும் இருந்து கூட ஃப்ரூட் ஸ்டார்ட் ஃப்ளவர் எடுக்க ஸ்டார்ட் ஆயிரும். பட் ஆனால் 6 மந்த்க்குள்ளே உங்களுக்கு ஃப்ரூட் வைக்க ஸ்டார்ட் ஆயிருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு புது டைப், நல்லா புஷ்ஷாக வளரக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இது நம்மக்கிட்ட ரெட் கலர்லேயும் அவைலபிளாக இருக்குது, எல்லோ கலர்லேயும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குங்க. எல்லோ கலர் ஸ்ட்ராபெரி கொய்யாங்க. இது ஃப்ளேவர் எப்படி இருக்குன்னா ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்லேயும் கொய்யா வந்து ஷேப் வந்து பார்த்திங்கன்னா கொய்யா ஷேப்லேயும் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நல்ல டேஸ்ட்டில் ரொம்ப வயசானவங்களும் சாப்பிடக்கூடிய ஒரு கொய்யா வெரைட்டி. எல்லாருமே வயசானவங்க வந்து கொட்டை இருக்கிறதுனால அதிகமாக சாப்பிட முடியாது. இது பார்த்தீங்கன்னா அவங்க வயசானவங்க இருக்கவங்க எல்லாருமே இந்த கொய்யாவே சாப்பிட்லாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதில் நிறைய சீட்ஸே இருக்காது, விதையே இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரெட் டைமண்ட் கொய்யான்னு சொல்லுவாங்க, ஜப்பான் கொய்யான்னு சொல்லுவாங்க. இது இப்போ கிராஃப்டட் பிளான்ட்டு. நம்மக்கிட்ட ஒரு 3 ஃபீட் ஹைட்டில் நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் பிளான்ட்டு. இது லீஃபும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் இருக்குது. இங்கே பாருங்கள், சிங்கிள் பிளான்ட்டு தான். இதுவுமே இப்போ வந்து தோட்டத்துக்கு வைக்கிறவங்களும் வைக்கிறாங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். டெராஸ் கார்டன்லேயும் வச்சு க்ரோத் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போனாலும் ஃப்ரூட் எடுக்குங்க. ஏன்னா கொய்யாவை பொறுத்த வரைக்குமே இப்போ தான் காய் வைக்கணும்ல இல்லை, எப்போனாலும் ஃப்ளவர் எடுத்து உங்களுக்கு ஃப்ரூட் வைக்க ஸ்டார்ட் ஆகிடும். ரெட் டைமண்ட் கொய்யான்னு சொல்லுவாங்க, ஜப்பான் கொய்யான்னு சொல்லுவாங்க. ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். 3 ஃபீட் ஹைட்டில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், ஃப்ளவர் எடுக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உள்ள பிங்கிஷ் கலரில் சீட்ஸே இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிடாவே நல்லா சாஃப்டாக இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இது நல்ல ஒரு டேஸ்ட்டு, கொய்யாவிலேயே நல்ல டேஸ்ட்னா இதுதாங்க, ஜப்பான் கொய்யா தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது நாவலுங்க. நாவல்லே ஒரு பெரிய நாவல்னே சொல்லலாம். லீஃபை பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாவப்பழம் சீசன். இந்த மாதிரி டைமில் சீசன் டைமில் வாங்கி வச்சிங்கன்னா பிளான்ட் நல்லா க்ரோத் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து தாய்க்கிங் நாவல், ஜம்மு காட்டன் நாவல்னு சொல்லுவாங்க. இது பார்த்து தாய்க்கிங் நாவல்னால் ஒரு நாவல் 315 கிராம் வருங்க. அந்த அளவுக்கு வெயிட் வரும். நீங்கள் பிளான்ட் வந்து எந்த அளவுக்கு க்ரோத் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாவல் வந்து சைஸ் வந்து பெருசாகும்.
இது வந்து டெரஸ் கார்டனில் வச்சு நீங்கள் க்ரோத் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாகவே இருக்குது. லீஃபெல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும். கிராஃப்டட் பிளான்ட்டு தாங்க. நீங்கள் டெரஸ் கார்டன்லேயே நல்லா ஈஸியாக வச்சு க்ரோத் பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட் வந்து எனக்கு பாட்டில் இருக்கிற பிளான்ட் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட எங்ககிட்ட அவைலபிள். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், கிராஃப்டட் பிளான்ட்டு நல்லா ஸ்டெம்மெல்லாம் திக்னஸாக தான் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் ஜம்மு நாவலும் இருக்குது, சீட்லெஸ் நாவலும் இருக்குது, ஒயிட் நாவலும் எங்ககிட்ட அவைலபிளுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இதுவுமே எப்போனாலும் ஃப்ரூட் எடுக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. சீசனுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஃப்ரூட் எடுத்துரும். பாருங்கள், பிளான்ட் எல்லாம் சூப்பராக ஹெல்த்தியாகவே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன பிளான்ட்டுன்னு பார்க்குறீங்களா? பப்ளி மாஸுங்க. பப்ளி மாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஃபீட் ஹைட்டில் வந்து என்னை விட ஹைட்டாகவே இருக்குது. நல்லா 6 ஃபீட் அபோவே இருக்குது. இந்த பிக் சைஸ் பிளான்ட் யாருக்கு வேணுமோ அவங்க புக் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்டு தான். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பிளான்ட் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு 2 பிளான்ட்டு இந்த மாதிரி தான் வைக்க முடியும். ஏன்னா மண் வெயிட் வரும். இங்கே பாருங்கள், சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. இந்த மாதிரி பெரிய பிளான்ட் வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை புக் பண்ணிக்கோங்க. இது என்ன கலர்னு கேட்குறீங்களா? பிங்க் கலருங்க. நல்லா ஆரஞ்சு பழம் மாதிரி நல்லா பெருசாக காய் இருக்குங்க. வைக்கக்கூடிய ஒரு பப்ளி மாசுங்க. நிலத்துலேயும் வச்சுக்கலாம், டெரஸ் கார்டன்லேயும் வச்சுக்கலாங்க. இது கிராஃப்டட் பிளான்ட்டு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாங்க. நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டு. எப்போனாலுமே பூ எடுக்கும். உங்களுக்கு ஃப்ரூட் வைக்க ஸ்டார்ட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு புது வெரைட்டின்னே சொல்லலாம். எல்லோ கலர் ஆரஞ்சுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த டைம் தான் எங்களுக்கு புதுசாக அன்லோடிங் பண்ணியிருக்காங்க. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா நல்லா கிராஃப்டட் பிளான்ட்டு, எல்லோ ஆரஞ்சுங்க. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்குது. கிராஃப்டட் பிளான்ட்டு தாங்க. இது மாதிரி நிறைய ஆரஞ்சிலிருந்து சாத்துக்குடி வெரைட்டி, வியட்நாம் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், கமலா ஆரஞ்சு, அதாவது நாக்பூர் ஆரஞ்சுன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. இது பெரிய கவர், பெரிய பிளான்ட்டு, நல்லா புஷ் டைப்பில் இருக்குது பாருங்கள். நல்லா புஷ் டைப்பில் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் 6 மந்த்லேருந்தே ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் வந்துடும். இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் எங்ககிட்ட அவைலபிளுங்க. மா வெரைட்டிஸில் வந்து எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. மாவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது ஃபுல்லாகவே எக்ஸாட்டிக் ஃப்ரூட் பிளான்ட் தாங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எல்லாமே டெரஸ் கார்டனில் வைக்கக்கூடிய பிளான்ட்டு தாங்க. நீங்கள் பாட்டோட சைஸை வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பிளான்ட்டு நல்லா க்ரோத் ஆகும். உங்களுக்கு ஃப்ரூட்டிங்கும் சீக்கிரமாக ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் வந்துருங்க. நீங்கள் பாட்டோட சைஸை வந்து சின்னஸ் பண்ணிட்டீங்கன்னா பிளான்ட் க்ரோத் ஆகாது, வேரும் அதிகமாக இறங்காது. அதனால் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நீங்கள் பிளான்ட்டை வந்து பிளான்டேஷன் பண்ணும்போது அதோட சைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. பாட்டோட சைஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதை மாதிரி நிறைய நம்மக்கிட்ட வந்து ஃப்ரூட் பிளான்ட்டு நிறைய வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் பாய். கண்டிப்பாக எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாருமே WhatsApp மூலிமா ஆர்டர் பண்ணுங்கள், யாரும் கால் பண்ணாதீங்க. எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் மூலிமா தான் டிஸ்பேச் பண்ண முடியும். ஸ்மால் சைஸ் பிளான்ட் ஆர்டர் பண்ணிங்கன்னா ப்ரொஃபஷனலி டிஸ்பேச் பண்ணலாம். ப்ரொஃபஷனலாக சாயிலை ரெடியூஸ் பண்ணி டிஸ்பேச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் கோகோ பீட்டை அட்டாச் பண்ணி டிஸ்பேச் பண்ணுவாங்க. கொரியர் சார்ஜ் வந்து வெயிட் சார்ஜ் போடுவாங்க. எஸ்டினா சேம் அதே மாதிரி தாங்க. ஒரு 4 ஃபீட் 5 ஃபீட் அபோவ் இருக்கிறது வந்து டிஸ்பேச் பண்ண முடியாது. ஒரு 3 ஃபீட் ஹைட்டில் இருக்கிற ஃப்ரூட் பிளான்ட் எல்லாமே எஸ்டி கொரியர் மூலிமா டிஸ்பேச் பண்ணலாம். அதுவுமே வெயிட் சார்ஜு தாங்க. ஸோ எஸ்டி கொரியர்னால் எங்களுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும் கொரியர் சார்ஜு. எம்எஸ்எஸ்னால் நீங்கள் பிளான்ட் கலெக்ட் பண்ணும்போது பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all. Bye bye. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.